வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். பழங்களின் விலை சடுதியாக குறைப்பு. தங்கத்தின் விலையில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். ஒன்றுடன் ஒன்று மோதி ஊந்துருளிகள் ஒருவர் பலி, இருவர் வைத்தியசாலையில். ஆஸ்திரேலியா அணியின் வரலாற்று சாதனை. கமாஸ் பயண கைதிகளை விடுவிப்பது தொடர்பில் அமெரிக்கா புதிய முன்மொழிவு. இனி விரிவான செய்திகள். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற இருவேறு விபத்துகளில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். கிளிநொச்சி ஏ ஒன்பது வீதியின் பரந்தன் பகுதியில் இரண்டு ஊந்துருளிகள் ஒன்றுக்கொன்று மோதுண்டதில் ஒருவர் உயிரிழந்தார். இந்த விபத்து காயமடைந்த மேலும் இரண்டு பேர் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதியில் நேற்றிரவு பயணித்த ஊந்துருளி ஒன்று வீதியை விட்டு விலகி கால்வாய்க்குள் விழுந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்தார். குறித்த விபத்துகள் தொடர்பில் கிளிநொச்சி காவல்துறை விசாரணைகள் முன்னெடுத்துள்ளது. சந்தையின் பழங்கள் மொத்த விலையில் சடுதியாக குறைந்துள்ளது. வாழைப்பழம், பப்பாசி, தர்பூசணி, கொய்யா, விளாம்பழம் ஆகியவற்றின் விலைகள் சடுதியாக குறைந்துள்ளன. கடந்த காலங்களில் நானூற்றி ஐம்பது ரூபாவிற்கு இருந்த ஒரு கிலோ கிராம் அன்னாசியின் விலை தற்போது இருநூறு ரூபாவாக குறைந்துள்ளது. அத்துடன் கொய்யா பழம் கிலோ ஒன்று தொண்ணூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். நாட்டில் இன்று தங்கத்தின் விலை சற்று மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதன்படி இருபத்தி நாலு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்தி ஒரு ஆயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசா போர் நிறுத்தம் மற்றும் எதிர்வரும் நாட்களில் கமாஸ் பயண கைதிகளை விடுவிப்பது தொடர்பிலான புதிய திட்டத்தினை முன்வைப்பதில் அமெரிக்கா முன்புடன் செயற்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலுக்கும் கமாசுக்கும் இடையிலான போர் நடவடிக்கையில் அமெரிக்கா, கட்டார் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளில் மத்தியஸ்தம் வசிக்கும் பேச்சுவார்த்தையில் ஏற்பட்டுள்ள காலதாமதத்தினை நிவர்த்திப்பதனை நோக்கமாக கொண்டு இந்த புதிய முன்மொழிவு முன்வைக்கப்பட்டதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காசாவின் பிலடெல்பி எல்லைக்கு பகுதியிலிருந்து படைகளை மீளப்பெற மறுப்பதன் மூலம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாக கமாஸ் தெரிவித்துள்ளது. அத்துடன் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் காரணமாக நேற்று மாத்திரம் பதினெட்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிப்பதுடன் காசா மீதான இஸ்ரேலின் போர் காரணமாக நாற்பதனாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தொண்ணூற்றி நாலாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இனி விளையாட்டு செய்திகள்.
ஆஸ்திரேலிய அணி மூன்று இருபதுக்கு இருபது போட்டிகளை கொண்ட தொடரில் விளையாடுவதற்காக ஸ்கொட்லாந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. இரு அணிகளுக்கு இடையான முதல் இருபதுக்கு இருபது போட்டி நேற்று நடைபெற்றது. இதில் நாணய சுழற்சியில் வென்ற ஆஸ்திரேலிய அணி பந்து வீச்சை தெரிவு செய்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய ஸ்கொட்லாந்து அணி இருபதுக்கு ஓவர் நிறைவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்றி ஐம்பத்தி நாலு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. இதனை அடுத்து களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி ஒன்பது தசம் நாலு ஓவரில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்று ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இருபதுக்கு இருபது கிரிக்கெட்டில் பவர் பிளேயில் அதிக ஓட்டங்களை விளாசிய அணி என்ற வரலாற்று சாதனையை ஆஸ்திரேலிய அணி படைத்துள்ளது. டிராவிஸ் கட் மற்றும் மிட்செல் மார்ஸ் ஜோடி அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தியதன் மூலம் இந்த சாதனை படைக்கப்பட்டது. ஆஸ்திரேலிய அணி முதல் ஆறு ஓவரில் ஒரு விக்கெட்டை மாத்திரம் இழந்து நூற்றி பதிமூன்று ஓட்டங்களுக்கு குவித்தது. ஐந்தாவது ஓவரில் மிட்செல் மார்ஸ் முப்பது ஓட்டங்களையும் ஆறாவது ஓவரில் டிராவிஸ் கட் இருபத்தி ஆறு ஓட்டங்களையும் அதிகபட்சமாக குவித்தனர். குறிப்பாக பதினேழு பந்துகளில் அரை சதம் விளாசிய கட் இருபத்தி ஐந்து பந்துகளில் எண்பது ஓட்டங்களை அணிக்காக அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். இதன் மூலம் மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் ஆஸ்திரேலிய அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் முன்னிலை வகிக்கிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.